ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்த ப்ளவுஸில் இப்போ வந்து இந்த புடவையிலேருந்து நம்ம ஒரு குட்டி லேஸ் மாதிரி இந்த புடவையை வச்சே தைக்கலான்னு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கழுத்தை அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த பீஸை வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். புடவையிலேருந்து வெட்டி எடுத்துக்கிட்டு அந்த பீஸை வந்துட்டு நம்ம வந்து ராங் சைடு வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரலாம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு. அந்த பீஸை முதல்ல ரெண்டாக மடித்து வச்சு தைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த ராங் சைடு வச்சு இப்படி தைச்சிக்கிட்டே வரலாம். கரெக்டாக ஷோல்டர்லாம் நம்ம பார்த்துக்கணும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பிடாத அளவுக்கு நம்ம பேக் பக்கம் வந்தால் வரணும். இந்த ஷோல்ட்ரு முன் பக்கம் வரவே கூடாது இந்த ஷோல்ட்ரு. இப்போ வந்து நம்ம வந்து அதை வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். நான் பின்னாடி வந்து பாக்கட்டிங் வச்சுருக்கேன். அந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு குட்டி மடிப்பு வச்சுக்கிறேன். இந்த மடிப்பு வச்சுட்டாக்கா நமக்கு திருப்பும் போது ஈஸியாக இருக்கும். நமக்கு இதில் ஒரு நல்ல டிப்ஸ் என்னன்னா, நமக்கு வந்து இந்த தனியாக வந்து லைனிங்கை வெட்டி நமக்கு கழுத்தை வந்து அடித்து திருப்பாமலே நம்ம வந்து இந்த பீஸை வச்சு அடித்து திருப்பி நம்ம நல்ல பக்கத்துக்கு பக்கம் கொண்டு வந்தால் ஈஸியான வேலையாக போயிடும். நமக்கு முன்னாடி ஒரு லேஸ் மாதிரி வச்சா நல்ல ஒரு ஃபினிஷிங்கும் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம தைச்சிக்கிட்டே வரோம். இப்படி ஒரு 1/4 இன்ச்சு கேப்லேயே தைச்சிக்கிட்டே வரலாம். ஷோல்டரை செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பக்கம் கழுத்துக்கும் வந்துட்டோம். பின் கழுத்து வந்து முன் கழுத்து ரெண்டு பக்கமும் வந்து தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு தான் நம்ம அந்த சேரீலேருந்து எடுக்க போகிறோம், அதனால நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வெட்டி எடுக்கும்போது நமக்கு சிம்பிளாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் நம்ம பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா பிசுறு இருந்தால் நமக்கு நல்ல பக்கம் வச்சு அடிக்கும் போது நமக்கு பிசுறு இருந்தால் வெளியில் தெரியும். அதனால் வந்து இந்த பிசுரெல்லாம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா சுத்தமாக வெட்டிடுங்க, ஒரு அளவாக இருக்கிற மாதிரி. இப்போ வந்து அங்கங்கே நம்ம ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். கட்டு கொடுத்துட்டாக்கா நமக்கு திருப்பும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போ நம்ம எது தைச்சாலுமே சரி உள்ளே ஒரு மேக்ஸிமம் ஒரு கட்டு கொடுக்க பார்த்துக்குங்க, மறந்துடாமல் கட்டு கொடுத்துக்குங்க. அப்புறம் வந்து நம்ம பிரித்து தைக்கிற மாதிரி வந்துடும் நம்ம ஒழுங்காக அதை கட்டு கொடுக்காம வச்சோன்னா. இப்போ வந்து அங்கங்கே கட் பண்ணி நம்ம மேட்சிங்காக நூலையும் போட்டு கோத்தாச்சு. இந்த சாண்டில் கலருக்கே நான் நூலையும் போட்டு கோத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த அப்படியே மடித்து இந்த பக்கம் நம்ம எப்படி கழுத்துக்கு பீஸ் அடித்து திருப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து ஒரே ஒரு மாற்றம், நம்ம வந்து ராங் சைடு பக்கம் வைக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து அந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி மடித்து மடித்து அப்படியே தைச்சிக்கிட்டே வரலாம். நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம்ல, இந்த பக்கம் மடிக்கவே தேவையில்ல. நம்ம அப்படியே அப்படியே திருப்பி அப்படியே வந்து நம்ம அது ஓரத்துலேயே தையல் போட்டுட்டே வரணும் தான். மேட்சிங் த்ரெட்டு போட்டுக்குங்க. நம்ம என்ன கலரில் துணி வச்சு தைக்கிறோமோ அந்த கலருக்கு நூல் போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பர் ஃபினிஷிங் இருக்கும். இப்போ வந்து தைச்சிக்கிட்டே வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு 1/2 இன்ச்சு தான் வருது பாருங்கள், ஒரு லேஸ் மாதிரியே வந்துடுச்சுல்ல. இப்போ வந்து அந்த ஓரத்துலேயும் தையல் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கிறதுக்காண்டி ஓரத்துலேயும் தையல் போட்டுக்கலாம். அந்த எச்சிலையும் தையல் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டாக்கா நமக்கு சூப்பராக நம்ம அழகாக ஒரு லேஸு வச்ச ஃபினிஷிங் கிடச்சிரும். லேஸு வேணான்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த பாக்கட்டிங் வரும்போது மட்டும் நம்ம அந்த இடத்துல நிறுத்தி அந்த ஊசியை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை திருப்பணும். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொறுமையாக தைங்க. தைச்சிங்கன்னா சூப்பர் ஃபினிஷிங் கிடைக்கும். நம்ம பிகினராக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள், கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பிசுரெல்லாம் வெட்டிக்கிட்டோம். இந்த எவ்வளோ அழகாக அந்த வந்துடுச்சு பாருங்கள். இதுதான் அந்தோட ஃபைனல் லுக். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ ஒன்று.